அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் துவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பகமூர்த்தியானை பொற்பதம் பணிந்துவாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. உலகெங்கு வாழும் நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட தகவல் என்ற தலைப்பில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும், அதாவது அசுவனி முதல் ரேவதி வரை எதிர்கால நட்சத்திர பலன்களை இங்கே பதிவு செய்யப்படுகிறது. இப்பொழுது உங்கள் நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்துக்கு பொது பலன்களும் இந்த நட்சத்திரத்தின் ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் உரிய பலன்களை பார்க்க இருக்கிறோம். உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். காலபுருஷ தத்துவத்திற்கு உங்கள் ராசியான தனுசு ராசி 9வது ராசியாக வரும். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ராசியின் பாக்கியாதிபதி என்று கூட சொல்லலாம். பூராட நட்சத்திரம் 4 பாதங்களும் தனுசு ராசியில் அமையப்பட்டிருக்கும். இதைத்தான் முழு நட்சத்திரம் என்று கூட சொல்வதுண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆரம்ப தசை சுக்கிர தசையாகவே இருக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாகும். அதாவது கோச்சார சந்திரன் ஒவ்வொரு மாதமும் ஆயிலி நட்சத்திரத்தில் இடம்பெறும் பொழுது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு கோழி, தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு ஆந்தையும் பட்சியாக வரும். அதாவது இந்த படுபட்சி நேரங்களையும் அந்த கிழமைகளையும் நமது சேனலில் விவரமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்த்தால் இதன் விளக்கத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ அந்த நட்சத்திரத்தின் பட்சி, உங்களுக்குன்னு ஒரு பட்சி இருக்கு இல்லைங்களா, அந்த பட்சி வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு கோழியும் தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு ஆந்தையும் பட்சியாக வரும். இதை நீங்கள் குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். இதை இந்த பஞ்சபட்சி நேரம் ஒவ்வொரு நாட்களும் என்னென்ன நல்லது செய்யும், ஒவ்வொரு நாட்கள்லையும் உங்களுக்கு எந்த நேரங்கள் நல்ல நேரங்கள், அது மாதிரி விளக்கத்தையும் இதை உங்களுடைய முக்கிய தேவைகளுக்கும் ஒவ்வொரு நாட்களின் நல்ல நேரங்களையும் குறிப்பிட்டுள்ளது. அந்த நேரங்களில் நீங்கள் புதியதாக ஆரம்பிக்கக்கூடிய வேலைகளை அல்லது ஒரு நபர்களை சந்திக்கக்கூடியதற்கும், வீடு நிலம் இடம் வாங்கக்கூடிய அல்லது வீட்டு வேலை துவங்கக்கூடிய இப்படி முக்கிய நிகழ்வுகளுக்கு இந்த நேரங்களில் செய்தால் தோல்வியில் இருக்காது, நன்மையே நடைபெறும். எனவே இதை பார்த்து பயன்படுத்தி கொள்ளவும். கடந்த காலங்களில் இதை ஒருவர் மற்றவர்களுக்கு இதுபோன்று சொல்வதற்கு வாய்ப்புகள் இல்லாத நிலை இருந்தது. அதனால் அனைவரும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது அதற்கான காலங்கள் இருக்கும்போது அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அல்லவா?
சரி, இப்போது இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அறிவுத்திறனோடும் இனிமையான நடத்தை உடையவராகவும் இருப்பார்கள். இவர்கள் நினைக்கக்கூடிய கருத்துக்களை நிறைவேற்றுவதற்கு மனதில் உறுதியும் செயலும் இருக்கும். இவர்களுக்கு அமையும் இல்லற துணைவி அல்லது துணைவர்கள் உங்கள் தேவைகளை புரிந்து தெரிந்து எதையும் செய்பவராக நடந்து கொள்ளலாம். ஆனாலும் இவர்களுக்கு எங்கிருந்து தான் பிரச்சனை வரும் என்று தெரியாது. அதனால் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இதை கீழே ஒவ்வொரு பாதத்திற்கும் சொல்லும்போது இதை விவரமாக தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக குடும்பாதிபதி சனியும் களத்திராதிபதி புதன், களத்திரகாரகன் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் அமையப்பட்ட நிலைகளுக்கு ஏற்றவாறு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அமையலாம். இவர்களது கற்பனைகளையும் தான் எண்ணக்கூடிய செயல்களையும் சிறப்பானதொரு முறையில் வெளிப்படுத்துவார்கள். எந்த காரியங்களையும் பகுத்தறிவோடு கருத்துக்களை பதிய வைப்பார்கள். இவர்களது ஆலோசனைகள் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கலாம். ஆனால் ஜாதகத்தில் சந்திரன் வலு குறைந்தால் அவர்களுக்கு மேற்சொன்ன பலன்கள் எல்லாமே கொஞ்சம் மாறுபடும், சகலமும் கெட்டுவிடும். அதேபோல் நீங்களும் அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நன்மையாகும். இவர்களின் உடல் வலிமையை விட உள்ள வலிமை உயர்ந்தது என்று சொல்லலாம். ஒரு காரியத்தை அல்லது வேலைகளை அது முடிந்த பின் அதனால் ஏற்பட்ட விளைவுகளுக்கு பின் அதை பற்றி ஆழ்ந்து யோசிக்கும் பழக்கம் சிலருக்கு இருக்கலாம். அதன் பிறகு இவர்களது திறமைகளை கொண்டு அதை எப்படி நிறைவேற்ற முடியுமோ, வெற்றி பெறலாமோ, அதற்கு கடும் முயற்சிக்கு பின் அதை செய்து முடிப்பார்கள். அதாவது ஊர் நாடுகளில் ஒரு பழமொழி உண்டு, தும்பை விட்டு மாட்டு வாழை பிடித்த கதை மாதிரி. முதல்ல செய்கிற பொழுது அவசரப்பட்டு எதையும் ஆழ்ந்து யோசிக்காமல் செஞ்சிடறது. அதன் பிறகு அதனுடைய நிலை தெரிந்து இவருடைய அனைத்து திறமைகளையும் கொண்டு அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அப்புறம் அதில் வெற்றி பெறுவாங்க கடும் முயற்சிக்கு பின்னாடி. அதை முதல்ல நீங்கள் அதை செய்திடலாம் இல்லையா? இதுதான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விளக்கம். சரி, இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் என்னவென்றால், உங்கள் ராசிக்கு குரு சுக்கிரன் பார்வை அல்லது சேர்க்கை அல்லது நட்சத்திர தொடர்புகளும் இருந்தாலும், சுக்கிரன் புதன் அல்லது சனி புதன் சேர்க்கை பார்வை நட்சத்திர தொடர்புகள் இருந்தாலும் கடன்கள் உருவாக்கும். கோச்சார கேது இந்த கிரகங்களின் மீது பயணிக்கும்போது பிறந்த கால கேது மீது கோச்சார ரீதியாக குரு சுக்கிரன் சனி புதன் பயணிக்கும் போதும் கடன்களை அதிகப்படுத்தலாம். அதாவது இந்த உங்களுடைய ராசிக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கடன்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறத இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம். குரு சுக்கிரன் அல்லது அதனுடைய நட்சத்திர தொடர்புகள், அது ரெண்டும் தொடர்புகள் எந்த விதத்தில் இருந்தாலும், அதே மாதிரி சுக்கிரன் புதன் அல்லது சனி புதன் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை பார்வைகள் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் கடன் ஏற்படுறதுக்குள்ள வாய்ப்புகள் உருவாகும். எப்படி கடன் வந்துச்சு அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமே, அது எதனால் உருவாகுதுன்னா, இந்த கிரக தொடர்புகளுடைய நிலைப்பாடுகள் ஒவ்வொரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அப்படி அமைந்தால் அவர்களுக்கு தான் அந்த கடன் உருவாகும். அந்த கிரகங்களில் கோச்சார கேது அந்த கிரகங்கள் மீது பயணிக்கும்போது அந்த கடனை அதிகப்படுத்துது. அதே மாதிரி இந்த குரு, சுக்கிரன், சனி, புதன் இந்த கிரகங்கள் பிறந்த கால கேது இருக்குது இல்லைங்களா, அந்த கேது இருக்கிறது மேலே பயணிக்கும் பொழுது கோச்சார ரீதியாக அந்த கடனை வந்து அதிகப்படுத்துது அப்படிங்கிறது தான். கடனை ஏற்படுத்துறது அது, அதாவது அந்த கிரகங்கள் தொடர்புகள் இந்த கோச்சாரத்தில் இதை பயணிக்கிற பொழுது அந்த கடனை அதிகப்படுத்துது அப்படிங்கிறது அது முக்கியமான விஷயம். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கிரக அமைப்புகள்லாம் இருக்கா அப்படிங்கிறது. உங்கள் தனுசு ராசிக்கு ஒரு சிலருக்கு இதே லக்கணமாக கூட இருக்கலாம், பலருக்கும் வேறு கட்டத்தில் லக்கணம் அமைந்திருக்கும். இப்போ அந்த லக்கண ரீதியாக இந்த கிரக தொடர்புகள் இருந்தால் 100% செஞ்சுச்சுன்னா, ராசிக்கு இந்த கிரக தொடர்பு இருந்தால் அது 50% இருக்கும். அப்போ அந்த லக்கணம் யாருக்கு எந்த லக்கணமோ அந்த லக்கணத்தின் அடிப்படையில் இப்போ நான் மேற் சொன்ன குரு, சுக்கிரன், சனி, புதன் இந்த மாதிரி தொடர்புகள் இருந்தால் கண்டிப்பாக 100% அந்த கடன்களை ஏற்படுத்தும். இதே இந்த ராசிக்கு இருக்கிற பொழுது இது ஒரு 50% செய்யும் அப்படிங்கிறதான் அந்த கவனத்தில் நீங்கள் வச்சுக்கிடணும். அப்போ அந்த லக்கணத்திற்கு 6, 8, 12 அதிபதியுடன் லக்னாதிபதி, அந்த லக்கண பாதகாதிபதி, லக்கணத்துக்குன்னு ஒரு பாதகாதிபதி இருக்கு இல்லைங்களா? சர லக்கணத்துக்கு 11ஆம் அதிபதி, ஸ்திர லக்கணத்துக்கு வந்து 9ஆம் அதிபதி, உபய இலக்கணத்துக்கு வந்து 7ஆம் அதிபதி பாதகாதிபதி இல்லையா? அப்போ அந்த பாதகாதிபதியோட இந்த லக்னாதிபதி 6, 8, 12ஆம் அதிபதியுடன் சேர்க்கை ஏற்படும் பொழுதுதான் கடன்களை கண்டிப்பாக ஏற்படுகிறது. இதற்கு உரிய வழிபாடுகளும் கிரகத்தை வலுப்படுத்துவது மூலம் கடன் பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். பூராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக பொதுநலத்தில் அக்கறை உள்ளவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணமும் உண்மையை பேச வேண்டும் என்ற கொள்கையும் தாயாருக்கு உரிய கடமைகளை செய்ய வேண்டும் என்ற கருணை உள்ளமும் இருக்கும். பெண்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ளும் மனப்பக்குவம் கூட இருக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த நிலைப்பாட்டில் மாறுதல்கள் ஏற்படலாம். அதாவது அவர்களின் ஜாதகத்தில் வாக்குஸ்தானாதிபதியான சனி பகவானும் தனது எண்ணங்களையும் பேரையும் புகழையும் மரியாதையும் பெற்றுத்தரக்கூடிய கிரகமான செவ்வாயும் வலுவிழந்து கெட்டுப்போய் இருந்தால் இவர்களின் சொல்லால், பேச்சால், இவருடைய எண்ணத்தால் நல்ல செயல்களுக்கு மாறாக குடும்பத்தாருடன் ஒத்துப்போகாமல் உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடுடன் உறவினர்கள் நண்பர்களுக்கு கெட்டவர்களாக பிறருக்கும் தெரியலாம். அதாவது இந்த சனியும் அதே மாதிரி சந்திரனும் நல்ல நிலையில் இல்லாதவர்களுக்கு நான் மேலே சொன்ன நல்ல பலன்கள் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்காது. அப்போ உங்களுடைய பேச்சால், எண்ணத்தால், செயலால் குடும்பத்தாரோட ஒத்து போகாமல் உடன்பிறப்பும் சரி, அதே மாதிரி உறவுடும் சரி, நண்பர்கள்ட்டும் சரி, நீங்கள் கெட்ட பேராகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவங்களுக்கு அது நல்லாவே தெரியும் உங்களுடைய செயல்பாடு, இவர் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ மனோகாரகன் வலுவாக இருக்க வேணும். வாக்கு ஸ்தானாதிபதி சனி நல்லா இருக்க வேணும் உங்கள் ஜாதகத்தில்.
இப்போ எல்லாமே நல்லா இருக்கும். இல்லைன்னா மாறுபட்ட பலனை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவர்களில் பலர் கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாக வீடு, மனை, நிலங்கள், வாகனங்கள் அமையும் யோகமுடையவராக கூட இருப்பாங்க. பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். இவர்கள் மனதுக்கு பிடித்த மங்கையர்களையும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாக இருந்தால் தான் நினைத்த மாதிரி கணவனையும் கூட துணைவர்களாக அமைவதால் இல்லற வாழ்க்கை இவர்களுக்கு இனிமையாக அமையலாம். இதிலும் ஒரு விதிவிலக்குள்ளது. பெண்ணாக இருந்தால் 27 வயதிற்கு பின்னும், ஆணாக இருந்தால் 29 வயதுக்கு பிறகும் திருமணம் நடைபெற வேண்டும். அதாவது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு. இப்போ இந்த நட்சத்திரம் வந்து எதில் இருக்குது? தனுசு ராசியில் இருக்குது. அப்போ இந்த தனுசு ராசிங்கிறது உபயராசி. அப்போ இந்த உபயராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மன வாழ்க்கையில் ஒரு பிற்பகுதி முற்பகுதி திருமணங்கிற அமைப்பில் உங்கள் ராசி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பிற்பகுதி திருமணம் நடைபெற்றால் நல்லாயிருக்கும். இப்போ பெண்களாக இருந்தால் 27 வயதுக்கு பிறகும், ஆண்களாக இருந்தால் 29 வயதுக்கு பிறகும் செய்கிறது நல்லாயிருக்கும். அதோட இருவருடைய ஜாதக பொருத்தம் வலுவாக பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். குறிப்பாக போராட்ட குணம் இருப்பதால் அதை தவிர்ப்பது நல்லது. அப்பொழுதுதான் இங்கே சொல்லப்பட்ட பலன்கள் எந்த குறையில்லாமல் நடைபெற வாய்ப்பு இருக்கின்றது. இல்லை என்றால் ஜாதகம் பொருந்தாமல் இருந்தால் கணவன் மனைவிக்கு பிரச்சனையும் அல்லது பிரிவினையும் அல்லது பொருளாதார தட்டுப்பாடும் இவைகளில் குறைபாடு இல்லை என்றால் இருவருடைய குடும்பத்தாரின் ஒற்றுமை குறையலாம். அதாவது ஜாதகம் சரியில்லைனாக்கா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, ஜாதகம் சரியாக இருந்து ஒத்து போயிட்டாக்க பொருளாதாரத்தில் பிரச்சனை வரும். அதுலேயும் வந்து சரியாயிட்டாக்க குடும்பத்துக்குள்ளே, அதாவது பெண்ணோட தாய் தகப்பன், மாப்பிள்ளையோட தாய் தகப்பன், இந்த அவங்களுக்குள்ள பெரியவங்களுக்குள்ள மன ஒற்றுமை குறைவு இருக்க ஒரு வாய்ப்பு, பகை ஏற்படக்குள்ள வாய்ப்புகள், அதனால் உங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் குறைபாடுகள், மன கஷ்டங்கள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கும். இந்த 3 பிரச்சனையை செய்யும். அதாவது முற்பகுதி திருமணமாக இருந்தால். இதை இப்படி ஒரு பாடல் கூட சொல்லப்படுகிறது. அதாவது செப்புவாய் உபயத்தில் செனித்தவர்க்கு சிறந்ததொரு சப்தமனும் ஆகாதப்பா, ஒப்புவாய் உலகத்தில் அவதிமத்த ஊழ்வினையை தடுப்பாரும் எவரும் உண்டோ, தப்புவாய் திடல் நாசம் தனநாசம் தார்வேந்தர் பகையும் உண்டு தேகதுன்பம்டான்னு பாட்டான். அதாவது இந்த உபயராசிகளில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை குறைவும், இல்லை அதிலேருந்து நீங்கள் வந்து ஜாதக ரீதியாக நல்லா ஒத்து போயிட்டாக்க பொருளாதாரத்துலேயும், அதிலேருந்து தப்பிச்சிட்டாக்க அதாவது வந்து மருத்துவ செலவுகளும் அதனால் உடல்நிலை பாதிப்புகளும் அலைச்சலும் பொருளாதார சீர்கேடுகளும் பொருளாதாரத்தில் வந்து விரைய செலவுகளும் ஏற்பட்டு பகையும் ஏற்படும் அப்படிங்கிறது தான். சரி, இது ஏன் எங்களுக்கு மட்டும் அப்படிங்கிறத கூட நீங்கள் கேட்கலாம். அதாவது வந்து இது ஊழ்வினை பயன். இந்த ராசி லக்கணங்களில் பிறந்தவங்களுக்கு, அதாவது மிதுன ராசி, மீன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி அல்லது அது லக்கணம், இந்த லக்கணமோ ராசியோ இந்த 4 ராசிகளுடைய பிறந்தவங்களுக்கு இது மாதிரி வந்து விதி அமைப்பு இருக்குது. அது ஊழ்வினை பயன் அப்படிங்கிறது தான் இதனுடைய கருத்தாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ கிரகசாரத்தை பற்றி இது மாதிரி சொல்லப்பட்டுள்ளது. அதாவது உபயராசி பிறந்தவர்களுக்கு இது போன்ற பலன்கள் நடைபெறலாம். இப்போ இந்த வகையில் நான் மேற் சொன்ன மாதிரி மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் உபயராசியாகும். அதாவது சரம், ஸ்திரம், உபயம் என்ற அடிப்படையில் உங்கள் ராசியான தனுசு உபயராசியாகும். இந்த பலன்கள் பூராட நட்சத்திரத்தின் 4 பாதங்களுக்கும் கூட இது பொருந்தும். இப்போ ஒரு பாதம் குறிப்பிட்ட பாதத்துக்கும் கிடையாது, 4 பாதத்துலேயும். குறிப்பாக பூராட நட்சத்திரம் ராசி வந்து எல்லாத்துக்கும் வந்து தனுசு ராசி தானே, 4 பாதத்துக்கும். மேலும் இவர்களின் தொழில்கள் கல்வி பெற்றவர்களுக்கு தேச பாதுகாப்பு, சட்டத்திட்ட பொறுப்புகள், மின்சாரத்துறை, மருத்துவத்துறை, செய்தித்துறை, புத்தக வெளியீடு, பத்திரிகை துறைகளில் தொழிலாகவும் அல்லது வேலைவாய்ப்பும் இருக்கலாம். நடுத்தர கல்வியில் உள்ளவர்களுக்கு நிலவளம் சம்பந்தப்பட்ட வேலைகளும், வியாபார வணிகத்துறை, அங்காடி, துணிக்கடை, டெய்லரிங், பர்னிச்சர் ஒர்க், கலைத்தொழில் சம்பந்தமான வேலைகளும் தொழிலாகவும் வேலைகள் இருக்கலாம். சிலர் கலைத்துறையில், அதாவது சினிமா அல்லது சின்னத்திரை கலைஞர்களாக அல்லது அதில் டெக்னீஷியன்களாக தொடர்புகள் இருக்கலாம். பூராட 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் நகைச்சுவையாக பேசுவார்கள். அதாவது இவர்களின் நகைச்சுவை பிறரை மகிழ்விக்கவும் செய்யும், அடுத்தவர் மனதை புண்படுத்தவும் செய்யும். அப்போ எதையும் தாங்கும் இதயம் வேணும் என்ற கருத்தின்படி எதையும் புரிந்து கொண்டு எந்த ஒரு கஷ்டங்கள், துயரங்கள், இடர்பாடுகள் ஏற்பட்டாலும் அதை தாங்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக கூட இருப்பார்கள். அதாவது அவங்க பேசுகிறது வந்து ரசித்தாலும் சரி, பிறர் மன கஷ்டம் ஏற்படுத்தினாலும் சரி, அதெல்லாம் அவங்க ஒரு பெருசாக நினைக்க மாட்டாங்க. அப்போ அதற்கேற்ற உடல் அமைப்பும் சிலருக்கு அமைந்திருக்கும். புலி பதுங்கி பாய்வது போல் சில விஷயங்களில் அமைதியாக இருப்பது போல் தெரியும். தேவைக்கேற்ற நேரத்தில் உரிய பிரச்சனைகள் பாயும் போது தான் பலருக்கும் இவர்களை பற்றி யார் என்னங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. இப்படியா என்று கூட யோசிக்க வைக்கும். தனது கருத்தை ஆணித்தரமாக சொல்வதில் வல்லவர்களாக இருப்பார்கள். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனில்லா சொல் என்ற அடிப்படையில் பயனுடைய சொல்லாக சொல்வதாக தர்க்கம் வாதம் செய்வதில் உறுதியாக இருப்பார்கள். அதான் நான் சொல்வதுதான் சரி, என்னுடைய சொல்லுக்கு அதெல்லாம் வந்து மாற்று எதுவும் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அதை ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு வாதம் செய்யக்கூடிய, அதாவது தன்னுடைய சொல்ல உறுதியாகவே இருப்பாங்க. நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க அதில் வந்து கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் அதில் உண்மையும் இருக்கும், முழுமையும் அதில் பொய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏமாற்று வேலை கிடையாது, இப்போ உண்மைக்கு மாறானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது உண்மையும் இருக்கும். ஆனால் அதை ரொம்ப அதிகப்படுத்தி மிகைப்படுத்தி பேசக்கூடிய ஒரு தன்மை இவர்களிடம் இருக்கும். ஒரு சில விஷயங்களில் அது ஒரு சில பேருக்கு, இது எல்லாருக்கும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாத்துக்கும் இது இருக்கும்னு சொல்ல முடியாது. நான் மேலே குறிப்பிட்ட மாதிரி இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு நான் மேலே சொல்லப்பட்ட நல்ல பலன்களும் அதே வந்து கெடுபலன்களும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்களுடைய அந்த 4 பாதங்கள் அமைந்திருக்கக்கூடிய அந்த நட்சத்திர சாரத்தின் அடிப்படை, நட்சத்திர சாராதிபதி எங்கே இருக்கானோ அதன் அடிப்படையில் தான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஒரு கிரக மாற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து பூராட நட்சத்திரம் ஒன்று தான், கோடான கோடி பேருக்கும். ஆனால் அந்த நட்சத்திராதிபதி மற்ற லக்கணங்கள் அதே மாதிரி மற்ற கிரக அமைப்புகள் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ அந்த மாற்றங்கள் ஏற்படும் போது நான் மேலே சொன்ன பலன்கள் மாற்றங்களுக்கு தகுந்ததாக இருக்கும். அதை கவனத்தில் வச்சுக்கணும். அதே சமயம் சில கருத்துக்களில் உண்மைக்கு மாறானதும் இவர்களுடைய அந்த இது பொய்யும் இருக்கும் என்று பிறர் எடை போடுவார்கள். அதாவது இவங்க அந்த சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து உறுதியாக நான் சொல்கிறதேன் கரெக்டுன்னு அந்த விஷயத்துக்கு உண்மைக்கு மாறானது பொய் கூட கொஞ்சம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிறர் வந்து இடை போடுவாங்க. இப்போ இந்த நிலையிலும் இவர்கள் பேச்சு இருக்கலாம். அடுத்தவர்கள் கருத்தையும் கேட்டு அதன்படியும் நடந்து கொண்டால் உங்களின் வாழ்க்கையில் பெரிய இடையூறுகள் வராது என்று கூட சொல்லலாம். பூராடம் ரெண்டாம் பாதம் அம்சத்தில் கன்னியில் இடம்பெறுவதால் இங்கே புதன், சுக்கிரன், சந்திரன் தொடர்புகள் உள்ளதால் மனம் ஒன்றை நினைக்கும், புத்தி ஒரு வேலையை செய்யும், சுக்கிரன் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாது. இங்கே போராட்ட குணம் ஏற்படுவதால் அடுத்தவர்களுக்கு நீங்கள் பேசுவதும் செயல்படுத்துவதும் பிடிக்காத நிலை காணப்படும். இதுதான் இங்கே உள்ள விஷயமே. இப்போ இந்த ரெண்டாம் பாதம் வந்து கன்னியில் வந்து இருக்கும். அப்போ அங்கே புதன், சுக்கிரன், சந்திரன் தொடர்புகள் ஏற்படும் பொழுது அந்த சந்திரனுங்கிறது மனம் சம்மந்தப்பட்டது. அப்போ மனம் ஒன்றை நினைக்கும், புதனுக்கு புத்திகாரன், புத்தி ஒரு வேலையை செய்யும், சுக்கிரன் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாது இவங்களுடைய கருத்தை. அங்கே தான் இங்கே பிரச்சனையே. அதனால் இந்த போராட்ட குணம் பூராட நட்சத்திரத்துக்கு காணப்படுது. அதுதான் போராடணும்னாலே போராட்ட குணம் அப்படிம்பாங்க. இப்போ அடுத்தவர்களுக்கு நீங்கள் பேசுவதும் செயல்படுத்துவதும் பிடிக்காத நிலை கூட தெரியும். இந்த மாதிரி நிலைகளை உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகளை ஆய்வு செய்து கிரகத்தை வலுப்படுத்துவதால் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் யதார்த்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதாவது இந்த கிரக அமைப்புகள் இப்படி இருக்குல்ல, இதுக்கு என்ன கிரக வழிபாடு செய்யணும், அப்படி செய்துக்கிட்டால் உங்களுடைய அந்த பிறர் அதிருப்தி ஏற்படக்கூடிய நடவடிக்கைகள், செயல்கள், பேச்சுக்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையை கூட நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். கிரக வழிபாட்டினாலையும் கிரகத்தை வலுப்படுத்துவதன் மூலமாகவும் அதை செய்யலாம். பூராடம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் யதார்த்த பார்வைக்கு பொறுமைசாலியாக இருப்பார்கள். உண்மையில் இவர்கள் கோபக்காரர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய அளவில் கோபித்துக் கொள்வார்கள். எப்போது எதற்காக ஏன் கோபம் வருகிறது என்று கூட யாருக்கும் தெரியாத வகையில் புரியாத புதிராகவே காணப்படும். மிகவும் சுயகௌரவமிக்கவர்களாக இருப்பார்கள். அதனால் தன்னை மதித்து பிறர் நடந்து கொள்ளவில்லையே என்று அவர்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர்களால் கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள் அளவற்றதாக இருப்பினும் அதையெல்லாம் இவர்கள் வந்து பொருட்படுத்த மாட்டார்கள். இவர்களுக்கு தேவை இவர்களை மதித்து நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மட்டுமே இவர்களுடைய குறிக்கோளாக இருக்கும். ஆனால் அடுத்தவர்கள் இவர்களின் எண்ணங்களுக்கு ஈடு கொடுப்பார்களா என்பதே கேள்விக்குறிதான். அதே சமயம் உலக விஷயங்கள் தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்களாக இருப்பார்கள். விடாமுயற்சியில் வெற்றியடைவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பெண்ணாக இருந்தால் சுருக்கமாக சொல்ல போனால் இவர்களுக்கு கணவனாக வருபவர்கள் சாக்ரடிஸாகத்தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே குடும்பத்தை நெடுநோக்கு கொண்டு செல்ல முடியும். யதார்த்தமாக சாக்ரடீஸ் குணமாக இவர்களுக்கு அமையாத கணவன்கள் இனிமேலாவது சாக்ரடீஸ் வரலாறாவது படித்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியப்படலாம். இயல்பாகவே ஒன்று அறிவு பகுத்தறிவோடு இருக்கணும். அதாவது இந்த மாதிரி பெண்களுக்கு வரக்கூடிய கணவன் பொது அறிவு, பகுத்தறிவு, பொது நலவாதி, எதையும் தாங்கக்கூடிய சக்தி, இந்த எதையும் தாங்கும் இதயம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மனம் படைத்தவர்கள் இருந்தால் இந்த பூராட நட்சத்திரம் இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள்ட்ட தாக்கு பிடிக்கலாம். அப்படி இல்லையா மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக்கிறணும். அது மாதிரி அந்த பொறுமையும் பக்குவத்தையும், அதுதான் சாக்ரட்டிஸ். சாக்ரட்டிஸை வரலாறை வந்து படித்தவங்களுக்கு இது தெரியும். அப்படி படிக்கலை தெரியலனா இனிமேல் படிச்சுக்காங்க அப்படிங்கிறத நான் அதை சொல்ல வர்றேன். அப்போ சாக்ரட்டிஸுக்கு அமைந்த மனைவி அது மாதிரி மனைவியாம். அவர் எந்த அளவுக்கு அறிவு பசியை வந்து மக்களுக்கு வந்து போட்டக்கூடிய ஒவ்வொரு நாளும் கொள்கையாக இருந்தாரோ அதுக்கு மாறாக அமைந்த மனைவி தான் அவருடைய மனைவி. அப்போது அந்த மாதிரி இந்த பூராட நட்சத்திரத்தினுடைய மூணாம் பாதத்தில் பிறந்த பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு வரக்கூடிய கணவன் இந்த நிலையை கண்டிப்பாக சந்திக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பேசுகிறதையும் சொல்கிறதையும் ஒருபோதும் அவங்கள காதில் வாங்கிக்கிற மாட்டாங்க. அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், கருத்துக்கள் எதுவோ அதுக்கு ஒத்து போனால் குடும்பம் நெடுநோக்கு இருக்கும். இல்லை என்றால் இவனுடைய கோபத்திற்கு அர்த்தம் தெரியாமல் வாழ்க்கையில் விரக்தி தான் மிச்சமாகும் கணவன்களுக்கு. இதுதான் அதில் ஒரு முக்கியமான விஷயம். மேலும் பூராட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான யோகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சாஸ்திரத்தில், அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தின் மூணாவது பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சம் யோகம் உள்ளது. அம்சத்தில் இந்த மூணாவது பாதம் சுக்கிரன் வீடான துலாமில் இடம்பெறும். சுக்கிரதசை அதன் புத்தியின் நடைமுறையில் யோகம் தரும். அதாவது வந்து இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடத்தில் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் மூணாம் பாதத்தில் நின்னதோ அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்கிற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு யோகமாக இருக்கும். இதுதான் இதில் முக்கியத்துவம் வாய்ந்த அந்த மூணாம் பாதத்தினுடைய முக்கியத்துவம். இந்த பூராட நட்சத்திரத்திலே இந்த பாதம் மட்டும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் பெற்றதாகும். அதாவது புஷ்கரா நவாம்சங்கிறது. இப்போ சந்திரன் வந்து இதில் இடம்பெறுவனால அது வந்து மூணாம் பாதத்தில் இருப்பனால ஏறக்குறைய நீங்கள் மூணாம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அது மிஞ்சி போனாக்க சுக்கிரனுடைய தசை வந்து மொத்தம் வந்து 20 வருஷம். இப்போ இந்த மூணாம் பாதத்தில் சந்திரன் நின்று தசை நடத்துகிற பொழுது கிட்டத்தட்ட ஏற்கனவே அந்த கர்ப்பசல் இருப்பு வந்து நமக்கு 10 வருஷம் போயிடும். அப்போ இந்த மூணாம் பாதம் ஸ்டார்டிங்கில் பிறந்தவங்களுக்கு பேலன்ஸ் இருப்பது வந்து ஒரு 9 வருஷம் அது மாதிரி இருக்கலாம். அப்போ இருப்பு வந்து ஒரு 9, 9.5 வருஷம் வரைக்கும் இருக்கலாம். இந்த 9.5 வருஷத்தில் தான் உங்களுக்கு வந்து இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மை தரலாம் சுக்கிரதசை. அப்போ குழந்தை பருவத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து அம்சங்களும் வேணால் கிடைக்கும். அப்போ இந்த சுக்கிரதசை உங்களுக்கு ஆரம்ப தசையாக வந்துடுது. அது இருக்கிறதே ரொம்ப குறுகிய காலம். இப்போ இதே ஒன்றாம் பாதமாக இருந்தாக்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு 17, 18 வருஷம் இருக்கும். ரெண்டாம் பாதமாக இருந்தாக்க ஒரு 10, 12 வருஷம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அப்போது ஒவ்வொரு பாதத்துக்கும் 5 வருட கணக்கில் 4 பாதத்துக்கு 20 வருஷம். அப்போ நீங்கள் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க, பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 9 வருஷ காலத்தில் அப்போ நீங்கள் அந்த வயதில் நடக்கக்கூடிய அந்த தசா காலத்தில் குழந்தை பருவத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தும் வந்து எந்த தடை தாமதம் இல்லாமல் எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரிலாம் வந்து தொடர்ந்து இளம் வயதில் வந்து ரொம்ப சுகமாக வாழக்கூடிய ஒரு நிலையை பொருளாதார பற்றாக்குறை இல்லாத சூழ்நிலை இங்கே குடும்பத்தில் இருக்கும். ஏன்னா அங்கே இருந்தால் தானே நீங்கள் இந்த வசதிகளை அனுபவிக்க முடியும். அந்த நிலையை கொடுக்கும். அப்போ இதே வந்து இந்த பரணி பூரம் பூராடத்தில் மற்ற கிரகங்கள், அதுவும் குறிப்பாக யோக கிரகங்கள், உங்களுக்குன்னு யோகாதிபதி யார்? அதாவது வந்து இந்த தனுசுக்கு வந்து செவ்வாய், அடுத்து வந்து சூரியன். அப்போது இந்த ரெண்டு யோகாதிபதி கிரகமும் அந்த பரணி பூராடத்தில் இருந்துச்சுன்னா சூரியனோ செவ்வாயோ இந்த 3 நட்சத்திரத்தில் எது இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த செவ்வாங்கிறது வந்து 7 வருஷம், சூரியனுங்கிறது 6 வருஷம். அப்போ அந்த பரணி பூரம் பூராடத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் இந்த ரெண்டு கிரகங்கள் கண்டிப்பாக அந்த 7 வருஷம் 6 வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இப்போ செவ்வாயெல்லாம் அதில் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக வந்து பூமி, நிலம், வீடு, சகோதரருடைய ஒற்றுமை, அவருடைய உதவி, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். சூரியன் நின்றுச்சுனாக்க உயர் அதிகாரிகள், அரசு, அரசியல் சம்மந்தப்பட்ட தகப்பனுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் கிடைக்கும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சூட்சுமமான இந்த பூராட நட்சத்திரத்தினுடைய அவங்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். சுக்கிரதசை அடிச்சிருச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? சுக்கிரதசைங்கிறது எல்லாத்துக்கும் இந்த நல்லதை செய்யாது. ஏன் குறிப்பாக இந்த லக்கணத்துக்கே கூட வந்து சுக்கிரன் வந்து 6, 11 கூடியவனாக வர்றான். அப்போ இது மிகப்பெரிய அந்த லக்கண ராசிக்கு அது வந்து பெரிய ஒரு சாதகத்தை செய்யாது, கொஞ்சம் பாதகமான சூழ்நிலை செய்யும். ஆனால் இந்த நட்சத்திரத்தில் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் இருந்து இந்த 3ஆம் பாதத்தில் இருந்து திசை நடத்துதோ அவங்களுக்கு தான் அந்த சுக்கிரதசை நல்லா இருக்கும். இவங்க தான் சுக்கிரதசை அடிச்சிச்சுன்னு சொல்லலாம். இப்போ எல்லோரும் தெரியாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதாவது சுக்கிரதசை இருக்குது, சுக்கிரதசை வந்துருச்சுன்னு. அப்போ அது எந்த சாரத்தில் எங்கே எந்த லக்கணத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றது, அப்போ அந்த சுக்கிர நிற்கிறதே மூலம் என்ன சாரம் அப்படிலாம் அவங்க கவனிக்கல. சுக்கிரன் தசை நடத்துது, அவனுக்கு சுக்கிரதசை அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா இருந்தாக்க அதுக்கு காரணம் இதுதான். இந்த பாதங்களில் வேறு ஒரு ராசி லக்கணங்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து இதே பரணி பூரம் பூராடத்தில் அது நின்றுச்சுனால் கண்டிப்பாக வந்து அப்போ தான் அவங்களுக்கு யோகம் தரும். மற்றவங்களுக்கெல்லாம் 20 வருஷமும் காணல் நீராக தான் போகும். எத்தனையோ பேர் கேட்குறாங்க, சுக்கிரதசை இருக்குது, இப்போ நல்லா இல்லையா எனக்கு சுக்கிரதசை இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போது இதுக்கு காரணம் இதுதான். இந்த சார, அதாவது வந்து 3வது பாதத்தில் இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தினுடைய 3வது பாதத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு தான் மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். இது முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆகும். சரி, பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் யாரையும் பார்த்தவுடன் நட்பு வட்டாரத்தை உருவாக்கி கொள்ளலாம். இவர்களுக்கு நண்பர்கள் பலர் இருக்கலாம். ஆனால் அவர்களிடம் பேசக்கூடிய தன்மை முறையானதாக இல்லாத சூழ்நிலை, எதை பேசினாலும் கராராக பேசுவதால் பெரியதொரு பரஸ்பரம் இருக்காது உங்கள்கிட்ட. அதனால் ஒரு நல்ல தொடர்புகள் இல்லாத நிலை இருக்கலாம்.
இவர்களுக்கு அப்போ நண்பர்களே சில நேரங்களில் கெடுதல் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ இவர்களே இவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அப்போது இந்த நாலாம் பாதம் அம்சத்தில் வந்து, அதாவது இந்த சுக்கிரன் நட்சத்திரமான பூராட நட்சத்திரம் நாலாம் பாதம் அம்சத்தில் விருச்சிகத்தில் இடம்பெறுவதால் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் அங்கே கூட்டுக்கலவையாக இருக்குதா? அப்போ அந்த செவ்வாய்ங்கிறது வந்து தனக்குன்னு எதையும் செய்யக்கூடியவன், நான் தான் அப்படிங்கிற மாதிரி, எனக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை, ஆணவம் ஆதிக்கம் அடக்குமுறை இதை செய்யக்கூடிய கிரகம் இல்லையா? அப்போ அந்த செவ்வாய்க்கிட்ட சுக்கிரன் வர்ற பொழுது அந்த சுக்கிரனுடையது எடுபடாது. ரெண்டு பேருக்கும் டஃப்பு. இயற்கையாகவே அது வந்து பகை கிரகம், ஒரு இடத்துல சமமாக வருது அது. அப்போ அந்த லெவலுக்கு இது பழகக்கூடிய நட்பை கொடுத்துரும். ஆனால் அதை நீடிக்க விடாது. அந்த சராசரியான ஒரு உறவில் இருக்கும் ஒருத்தட்ட. சந்திரன் வந்து மனோகாரகன், அங்கே வந்து நீச்சம் பெறுறான். அந்த நாலாம் பாதத்தில் நீச்சம் பெறும். அப்போ சரியான முடிவெடுக்க முடியாது உங்களால். எது இவர் சரியானவரா, நெடுநோக்கு வந்து உறவை ஏற்படுத்திக்கிறதுக்கு முடியுமா முடியாதா, உங்களுக்கே தெரியாத அவற்றை என்ன பேசணும் எப்படி பேசணும். அதனால் வந்து அந்த மனோகாரன் சந்திரன் வந்து மனக்குழப்பத்துக்கு ஆளாகிறனால இந்த சூழ்நிலையை கொடுக்குது. அதாவது ஏற்பட்ட நட்பை இயல்பாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு உறவை, அதாவது வந்து நெடுநோக்குக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையை கொடுக்குது அப்படிங்கிறது தான் அந்த நாலாம் பாதத்துக்காரங்களுக்கு நட்பு வட்டாரங்களை பற்றி நாம் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. அப்போ இது கூட்டுக்கலவாக இருப்பதும் அம்சத்தில் வந்து சந்திரன் நீச்சம் பெறுவதும் மனதில் ஒரு நிலையை தராது. பிறரிடம் விட்டு கொடுப்பதும் இவர்கள் அகராதியில் இருக்காது. இதுதான் இங்கே ஒரு பிரச்சனையே. இவர்களுக்கு பிடிக்காத விஷயம்னு ஒன்று இருக்குதுன்னா, இந்த விஜயகாந்த் சினிமாவில் சொன்ன மாதிரி அந்த பாணியில் அது விட்டு கொடுத்து போவதான் இவங்களுக்கு பிடிக்காத விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதான் இவருடைய ஒரு இது. ஏன்னா இவர்களே அஞ்சா நெஞ்சத்திற்கு சொந்தக்காரர், மற்றவர் தான் இவரிடம் அனுசரித்து போக வேண்டியிருக்கும். இவர்கள் வந்து விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. இதுதான் அந்த நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முக்கிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கக்கூடிய கொள்கை அமைப்பு உள்ளவர்கள். அதே சமயம் இவர்களிடம் கொஞ்சம் கருணை உள்ளவும் உண்டு. யாருக்காவது நலிந்தவர்களுக்கு, ஏழையாக இருக்கவங்களுக்கு இவங்க மனசுக்கு வந்து அவங்க வந்து ஏழை எளியவராக தெரிஞ்சால் உதவி புரியும் வாய்ப்புகள் கிடைத்தால் முடிந்த அளவுக்கு ஒரு நாள் நினைச்சதை உடலாலோ அல்லது பொருளாலேயோ ஏதோ ஒன்று உதவிகள் செய்யலாம். அதிலும் ஏதாவது இடையில குறுக்கீடு தென்பட்டால் இவருக்கு அது துன்பம் வர்ற மாதிரி இருந்தால், பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தால், இவருக்கு அந்த பொது நோக்கில் இறங்கி மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய நல்லதை செய்கிற பொழுது துன்பங்கள் பிரச்சனைகள் இடையூறுகள் யாரும் சொன்னாங்க பேசாமல் வந்து கழுவுற மீன் நழுவுற மாதிரி அதில் கழட்டிக்கிடுவாங்க. அப்படியும் ஒரு நேக்காக போயிடுவாங்க. ரொம்ப நின்று ஸ்ட்ராங்காக இருந்து அதை எதிர்நோக்கிலாம் பொது நலத்தில் நின்று எதிர்நோக்கி ஸ்ட்ராங்காக நிற்க மாட்டாங்க. இப்படி இடையூறு வந்தால் அப்படியே கழட்டிக்கிடுவாங்க. ஆனால் ஃப்ரீயாக விட்டுட்டாக்க ஓரளவுக்கு இவரால் முடிஞ்சதை உடலாலும் பொருளாலும் ஏதோ ஒன்று அவனால் ஒரு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது, அதில் சம்மந்தப்பட்டு அதில் காரியம் சாதிச்சு கொடுப்பாங்க. சரி, இது மாதிரி ஒரு மனப்பக்குவங்கள் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்தினுடைய இந்த நீங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் பொதுவாக ராசி அதிபதியான குரு இல்லையா, அப்போ குரு வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும். இவர் உங்களுக்கு யோகாதிபதி செவ்வாய், அப்போ செவ்வாய்க்கு வந்து அதிபதி முருகப்பெருமான், முருகப்பெருமான் வழிபாடும் எல்லாத்தையும் இதை வந்து சரி பண்ணி வைக்கிறதுக்கு வினைகளை தீர்ப்பதற்காக நாம் அந்த விநாயகர் வழிபாடும் தொழில் வளம் பெற பெருமாள் வழிபாடும் செய்து கொள்ளவும். ஏன்னா உங்களுக்கு அவன் தொழில் ஸ்தானாதிபதியாக வந்துடுறான், 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி வந்துடுறான் இல்லைங்களா புதன். இப்போ அவருக்கு அதிபதி யார்? வெங்கடாசலபதி தான். அவரை நீங்கள் வணங்கிக்காங்க.
எல்லாத்துக்கும் மேலே ஏறானை காவிலுரை என்னானை கண்டடித்த போரானை கண்டுதனை போற்றினால் வாராத புக்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி பெறும், சித்தி பெறும், வெற்றி வரும் தானே என்று சொல்லி நமது நேயர்கள் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.